ஒற்றுமை இல்லை. இப்போ இருநூத்தி நாற்பத்தி மூணுல பாதிக்கப்பட்டது இடைநிலை ஆசிரியர்னு சொல்றீங்க. இடைநிலை ஆசிரியர்லாம் ஒரு பாதிப்பும் கிடையாது. அது இடைநிலை ஆசிரியராகத்தான் ஜாவான். இடைநிலை ஆசிரியர் பாதிப்பு பாதிப்பு அனைத்து ஆசிரியர்களுக்கு. என்ன அனைத்து ஆசிரியர்களுக்கு பாதிப்பு? அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. ஒரு சில மாதங்களுக்கு முன்பு பள்ளிக்கல்வித்துறை கல்வி கல்வித்துறை அமைச்சர் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கிறார். தென் மாவட்டங்கள்ல வந்து உபரி ஆசிரியர்கள் நிறைய இருக்காங்க, அந்த ஆசிரியர்களை பூரா என்ன தூக்கி எங்க வேக்கன் இருக்கோ அந்த இடத்துக்கு மாத்தணும்னு சொன்னாங்க. உடனே நம்ம யார் கொடி கொடியை தூக்கணும்? சங்கத்துக்காரங்க சங்கத்துக்காரங்க கொடியை தூக்குவோம், அதை நடக்க விடாம செய்வோம் அப்படின்னா அவங்களுக்கு தெரிஞ்சு என்ன செஞ்சாங்க? மறைமுகமாக ஜிஓ இருநூத்தி நாற்பத்தி மூணு உள்ள விடுறாங்க. உள்ள விட்டா என்ன செய்வீங்க? வெங்கடேசன் சொன்ன மாதிரி தான் போனோம் கன்னியாகுமரியில. கன்னியாகுமரிக்காரங்க கன்னியாகுமரி போனா பிரச்சனை இல்லை. அதே மாதிரி ராமநாட்டுக்கு போனோம். எங்க இங்க இருந்து தளி பிளாக்கு, தேனி மாவட்டத்துல இருந்து தளி பிளாக் வந்துருவாங்களா? இன்னைக்கு தளி பிளாக்கோட நிலைமை என்ன? ஒரு பள்ளிக்கு ஒரு ஆசிரியர் கூட கிடையாது. இப்ப இதே இது வட்டார வெங்கடேசன் சொன்ன மாதிரி வட்டாரத்துல லிஸ்ட் எடுத்தாச்சு, இப்ப வரப்போகுது நாளைக்கு வரப்போகுதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்த ஆளுங்க கடைசியில என்னாச்சு? ஜிஓ இருநூத்தி நாற்பத்தி மூணு தான் வந்துச்சு. இதுக்கெல்லாம் மெயின் காரணம் இயக்கங்களுடைய ஒற்றுமை வேணும். இயங்க அனைத்து இயக்கங்களும் என்ன சேர வேண்டும்? ஒற்றுமை சேர வேண்டும். ஒற்றுமையா இருக்கணும். ஒற்றுமை இல்லாட்டி எந்த போராட்டத்தை நம்ம மீண்டெடுக்க முடியாது. அதே மாதிரி இடைநிலை ஊதிய பிரச்சனை, இடைநிலை ஆசிரியர்கள் ஊதிய பிரச்சனை, அவர்களுக்கு ஒரு தீர்வு காணணும். ஒன்றுபட்ட போராட்டம் வென்று காட்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக கோரிக்கை ஆதரவு உரையாக தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்துடைய மாவட்ட தலைவரும் ஜாக்டோ ஜியோவுடைய ஒருங்கிணைப்பாளருமான சந்திரன் அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கின்றேன்.